ஜபல் சௌர். இந்த உலகத்தில் உள்ள எல்லாரும் முஸ்லிம்களாக இருக்கணும், இஸ்லாம் நிலை பெற வேண்டும் என்ற ஒரு காரணத்திற்காக பயப்படாதீங்க, அல்லாஹ் நம்ம கூட இருக்கிறான். அப்ப அந்த சமயத்துல அல்லாஹ்வின் இறுதி தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வார்த்தையை சொல்கிறார்கள், லா தஹ்சன் இன்னல்லாஹ மஅனா. பயப்படாதீங்க, அல்லாஹ் நம்ம கூட இருக்கிறான். எல்லா நிலையிலும் நாமும் அல்லாஹ் நம்மோடு இருக்கு. நம்ம அல்லாஹ்வுடைய பாதையில முயற்சி செஞ்சோம் அப்படின்னா அல்லாஹ் எப்படி கொண்டு வருவாங்கிறது யாருக்கும் தெரியாது. ஒருபோதும் நீங்கள் கவலைப்படாதீர்கள், அல்லாஹ் உங்களோடு இருக்கின்றான் என்ற அல்லாஹ்வுடைய வாக்குறுதி. ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ஹாத்தமில் அம்பியா வல் முர்சலீன். அம்மா பஅத். ஜபல் சௌர் ஏராளமான மக்கள் ஏறிக்கொண்டிருக்கிறார்கள், பார்க்குறோம், தெரியுதா? சற்றேறக்குறைய இந்த தடத்துல அல்லாஹ்வின் இறுதி தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு 1444 ஆண்டுகளுக்கு முன்னால் இதே பாதையில் வந்திருக்கிறாங்க. எதுக்காக வந்தாங்க? நமக்காக வந்தாங்க. இந்த உலகத்தில் உள்ள எல்லாரும் முஸ்லிம்களாக இருக்கணும், இஸ்லாம் நிலை பெற வேண்டும் என்ற ஒரு காரணத்திற்காக இந்த இடத்துல வந்து ஹிஜ்ரத் போறாங்க. நமக்கெல்லாம் அந்த வரலாறு எல்லாருக்கும் தெரியும். இந்த பயங்கரமான குகைக்கு மேலே, இங்கே மேலே போனோம் அப்படின்னா அங்கே ஒரு குகை இருக்கு, நம்ம அதை தனியாக ஆவணப்படுத்துவோம் இன்ஷா அல்லாஹ். இப்போ இதை ஜபல் சௌர் தான் மேலே அந்த மலை தெரியுது பாருங்க, ஒரு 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 முகடு மாதிரி இருக்கு பாருங்க, அந்த ஜபல் சௌர். அந்த ஜபல் சௌர், இந்த சௌர் மலைக்குள்ள ஒரு குகை இருக்கு, அது கார சௌர் அப்படிம்பாங்க, இந்த சௌர் மலையுடைய குகைன்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த ஹிஜ்ரத்துடைய வரலாறு நம்ம சுருக்கமாக விளங்கணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத் ஏன் போனாங்க? ஒன்று, எந்த மாதிரி நிலையில ஹிஜ்ரத் போனாங்க? ரெண்டு, எப்படிப்பட்ட சூழ்நிலையில ஹிஜ்ரத் போனாங்க? இதெல்லாம் நம்ம விளங்கக்கூடிய சமயத்தில் என்னன்னா, மக்காவுடைய குறைஷிகள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து இஸ்லாமை கொண்டு வராங்க. மக்காவுடைய குறைஷிகள் வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட எப்படி நடந்துக்கிட்டாங்கங்கிற விஷயம்லாம் எல்லாருக்கும் தெரியும். ஒரு அடக்குமுறை அநியாயங்கள் வந்து ஒரு ஒரு அத்துமீறல்கள் ரொம்ப அதிகரிக்கும் போது அல்லாஹ் வந்து ஒரு வழியாக வந்து அனுமதி கொடுக்குறான். எப்படி அவங்க வீட்டை விட்டு கிளம்பி வந்தாங்க, அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள வந்து அந்த அந்த அவங்க படுத்திருந்த படுக்கையில் போத்தி படுக்க வச்சுட்டு அவங்களோட அமானிதங்கள்லாம் ஒப்படைச்சு நிறைய நீண்ட சம்பவம். இந்த இப்போ நம்ம பயணம் இங்கே வருவோம், ஜபல் சௌரில் நடந்த சம்பவங்களுக்கு வருவோம். இங்கே வந்து சற்றேறக்குறைய ராத்திரி நேரம், நடுராத்திரி நேரத்தில் வந்து சேர்றாங்க. இப்போ நம்ம பகலில் வரும்போதே இந்த பாறைகளை எப்படி ஏறுறதுன்னு யோசிச்சுக்கிட்டே ஏறுறோம். அது வந்து கரணம் தப்பினாலும் மரணம் தான். இங்கேயாவது கம்மியாக இருக்குது, மேலே போக போக செங்குத்தாக போயிடும். எப்படி வந்து இந்த இடத்த ராத்திரியில் கடந்திருப்பாங்க? அல்லாஹ் வந்து இந்த சம்பவத்தை குரான்ல சொல்லி காட்டுறான். ரெண்டு பேர், அல்லாஹ்வின் இறுதி தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒன்று, அவங்களுடைய ஆருயிர் தோழர் யாரு? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு. ரெண்டு பேரும் வந்து இங்கே வராங்க. அல்லாஹ் வந்து இந்த விஷயத்தை அப்படியே குரான்ல சானிய ஸ்னைனி இஸ் ஹுமா ஃபில் கார் இது யகூலு லிசாஹிபிஹி லா தஹ்சன் இன்னல்லாஹ மஅனா. அல்லாஹ் ஒரு குர்ஆன் ஆயத்தை என்ன சொல்லுவான் அப்படின்னா, இந்த இடத்துல வந்து அவங்க பதுங்கிடுறாங்க. பதுங்கும் போது இங்கே நிறைய படிப்பினைகள் இருக்கு. என்னன்னா, இங்கே வந்து ஹதரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு முதல்ல உள்ள வந்து அந்த இடத்த சுத்தம் பண்றாங்க. இதை அந்த குகையை சுத்தம் பண்றாங்க. ஏதாவது விஷ ஜந்துக்கள் எதுவும் இருக்கக்கூடாது, சுத்தமாக இருக்கணும். சுத்தம் பண்ணுறாங்க. சுத்தம் எல்லாம் பண்ண பிறகு ஒரு ஓட்டையை மட்டும் அவங்க முழுமையாக அடைக்கலை. அந்த ஓட்டை வழியாக வந்து வந்த ஒரு பாம்பு அவர்களை தீண்டி விடுகிறது. ஹதீஸ்ல வருது, அல்லாஹ்வின் இறுதி தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய தோழருடைய மடியில படுத்திருக்கிறாங்க, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க, கொஞ்சம் தூங்கி இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து பாம்பு தீண்டி விடுகிறது. யார? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பாம்பு தீண்டி விடுகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண் முழித்து விடுவார்களோ என்ற அச்சத்தின் காரணமாக அசையக்கூட இல்லைன்னு வருதுங்க. எப்படிப்பட்ட பிரியம் இருந்திருக்கணும்! அல்லாஹ் அக்பர். அசையக்கூட இல்லை அப்படிங்கிறத நம்ம ஹதீஸ்ல பார்க்குறோம். அப்ப இந்த மாதிரி சம்பவங்கள் இங்கே நடக்குது. இப்போ வந்து அந்த நேரத்தில் அந்த சம்பவங்கள் நடக்கிறதுக்கு முன்னால, அந்த சம்பவங்கள் நடந்த பிறகு மக்காவுடைய குறைஷிகள் தேடி வராங்க. அது ஒரு தனியாக வந்து காலைல ரூமை சுற்றி பார்க்குறாங்க, வீட்டில் ஆளை காணோம். உள்ளே பூந்து பார்த்தா ஹசரத் அலி படுத்திருக்கிறாங்க ரலியல்லாஹு அன்ஹு படுத்திருக்கிறாங்க. அப்போ கேட்குறாங்க, எங்கே போனாங்கன்னு கேட்குறாங்க, தெரியல. அப்போ வந்து எல்லா பக்கமும் தேடக்கூடிய சூழ்நிலையை அமைத்துக் கொள்கிறாங்க. மக்காவுடைய குறைஷிகள் தேடி, நீண்ட சம்பவம், நிறைய விளக்கங்கள் இருக்கு. அவங்க தேடி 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 மக்காவுடைய வாலிபர்கள் இங்கே வந்துடுறாங்க. மக்காவுடைய குறைஷிகள் வந்து இந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. எந்த அளவுக்கு அப்படின்னா, அந்த மேலே அந்த அந்த குகையில ஏறுறவங்களுக்கு தெரியும். அப்படி எட்டி பார்த்தா உள்ள தெரியும். பெரிய ஆழமான குகை, உள்ளே போய் ஒளியிற குகையெல்லாம் கிடையாது. உள்ளே போய் ஒரு ஆள் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக ரெண்டு பேர் பெரிய கம்ஃபர்டபுளாக கிடையாது, ரெண்டு பேர் கொஞ்சம் உட்காரலாம், நின்று கூட பெருசாக தொழுவ முடியாது. இப்படி எட்டி பார்த்தா தெரியும். அப்போ வந்து அவங்களுடைய கால் தடங்கள் தெரியுது. ஹதரத் அபூபக்கர் சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ், இந்த நிலையில் இருக்கிறமே அப்படின்னு. அப்ப அந்த சமயத்துல அல்லாஹ்வின் இறுதி தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வார்த்தையை சொல்கிறார்கள், லா தஹ்சன் இன்னல்லாஹ மஅனா, பயப்படாதீங்க, அல்லாஹ் நம்ம கூட இருக்கிறான். அல்லாஹ் இந்த வசனத்தை அப்படியே குர்ஆன்ல சொல்றான். அந்த வார்த்தை எந்த நம்பிக்கையோடு, எந்த யக்கீனோடு வெளிப்பட்டிருக்க வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த சம்பவத்தை குர்ஆனில் பதிந்து விட்டான். சானியஸ்னைனி இத் ஹுமா ஃபில் கார் இத் யகூலு லிஸாஹிபிஹி லா தஹ்சன் இன்னல்லாஹ மஅனா. அப்ப என்ன விளங்குது? உங்கள் இருவரில் ஒருவர், இருவரில் இரண்டாம் அவர். அல்லாஹ் சொல்றான், சானியஸ்னைனி, இருவரில் இரண்டாம் அவர், இத் ஹுமா ஃபில் கார், நீங்க இந்த குகையில இருந்தபோது நீங்க சொன்னீங்களே, லா தஹ்சன் இன்னல்லாஹ மஅனா, பயப்படாதீங்க, அல்லாஹ் நம்மளோட இருக்கிறான் அப்படின்னு. அப்ப அதுல என்ன படிப்பினைனா, எல்லா நிலையிலும் நாமும் அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான், அல்லாஹ் நம்மோடு எல்லா நிலையிலும் இருக்கிறான் என்ற உறுதி. இதுக்கு பேர் என்னங்க? இதுக்கு பேர் யகீன். இந்த யகீனுடைய படிப்பினை இங்க இருக்கு. அடுத்து இவங்க இங்க தங்கியிருக்கிறாங்க. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மகளார் அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா டெய்லி உணவு கொண்டு வராங்க. எப்படி வந்து இந்த பாதை வழியா கொண்டு போயிருப்பாங்க ராத்திரியில? எப்படி இந்த பாதை வழியா கொண்டு போயிருப்பாங்க? இது அற்புதம். இது என்னன்னா, அல்லாஹ்வின் மீது யாருக்கெல்லாம் நம்பிக்கை இருக்கிறதோ அவர்களை அல்லாஹ் கைவிடுவதில்லை, அல்லாஹ் ஒருபோதும் கைவிடுவதில்லை. இன்னல்லாஹ் லா யுலீஉ அஜ்ரல் முஹ்சினீன், நிச்சயமாக இஹ்சான் உடையவர்களுடைய கூலியை அல்லாஹ் கெடுப்பதில்லை. அப்ப அல்லாஹ் உதவி காட்டுறான். நீங்க வந்து நம்ம ஒரு சின்ன வஅல்லைஸ லில் இன்சானி இல்லா மா சஆ வ அன்ன சஅயஹு சௌஃப யுரா வல்லதீன ஜாஹது ஃபீனா லனஹ்தியன்னஹும் சுபுலனா. நம்ம அல்லாஹ்வுடைய பாதையில முயற்சி செஞ்சோம் அப்படின்னா அல்லாஹ் எப்படி கொண்டு வருவாங்கிறது யாருக்கும் தெரியாது. அதை வந்து இந்த அற்புதங்களை எல்லாம் இந்த மலையில பார்த்துருக்கிறோம். இது போன்ற ஈமானுடைய விஷயங்கள், யக்கீனுடைய விஷயங்கள் இங்கிருந்து நாம் பெற வேண்டிய படிப்பினை ஒன்று. ரெண்டாவது, ஹிஜ்ரத்துடைய பயணம் இங்கிருந்து ஆரம்பமாகுது. ஹிஜ்ரத்துடைய சஃபர் இங்கிருந்து ஆரம்பமாகுது. முஸ்லிம்களுடைய ஹிஜ்ரியுடைய கேலண்டர் அது வந்து இந்த பயணத்தை கொண்டு அது கணக்கிடப்படுது. இன்னைக்கு நம்ம ஹிஜ்ரி 1444 இருக்கிறோம். 1444 ஹிஜ்ரியில் நம்ம இருக்கிறோம் இப்போ. அப்போ சற்றேறக்குறைய சரியாக 1444 ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த தடத்தில் ஒரு பயணம் நடந்திருக்கிறது நம்முடைய ஈமானை காப்பாற்றுவதற்காக. அப்ப அதற்கு நாம் என்ன கைமாறு செய்ய போகிறோம்? இதுதான் நாம் இங்கிருந்து எடுக்க வேண்டிய படிப்பினர். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம் வரை ஈமானை கொடுத்து விட்டு சென்று விட்டார்கள். நாம இதே போன்று நம்முடைய இஸ்லாமுடைய ஈமானுடைய நிலைகளை பாதுகாத்து நம்முடைய வாரிசுகளுக்கு விட்டு செல்ல வேண்டும் என்ற உணர்வு இங்கு வர வேண்டும். அல்லாஹ்வின் மீது எந்த நிலையிலும் அசைக்க முடியாத யகீன் வர வேண்டும். லா தஹ்சன் இன்னல்லாஹ மஅனா, ஒருபோதும் நீங்கள் கவலைப்படாதீர்கள், அல்லாஹ் உங்களோடு இருக்கின்றான் என்ற அல்லாஹ்வுடைய வாக்குறுதி. இன்னல்லாஹ லா யுக்லிஃபுல் மிஆத், அல்லாஹ் ஒருபோதும் அவனுடைய வாக்குறுதியை மீறுவதில்லை. அப்படிப்பட்ட ரப்பை நாம் அடைய பெற்றிருக்கிறோம். அந்த யகீன் இருக்கணும். அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் எப்படிப்பட்ட பணிவிடை செய்தார்கள். பிள்ளைங்களுக்கு ஒரு பெரிய படிப்பினை இருக்கு, எப்படி பணிவிடை செய்ய வேண்டியது இருக்கு. பெண்களுக்கு படிப்பினை இருக்கு, எல்லாருக்கும் படிப்பினை இருக்கு. இப்படி வந்து ஏராளமான தியாகங்களுக்கு பிறகு மார்க்கம் நம் வரை வந்து சேர்ந்திருக்கின்றது என்ற உணர்வை இங்கிருந்து பெற்றுக்கொண்டவர்களாக, அல்லாஹிற்கு நன்றி செலுத்தி கொண்டவர்களாக, ஈமானிய உணர்வையும் அல்லாஹின் மீது அசைக்க முடியாத யக்கீனையும் அல்லாஹ்விடம் யாசித்தவர்களாக நாம் இங்கிருந்து விடைபெறுவோம். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.